பக்தர்களுக்கு இந்த தைல பிரசாதம் தரப்படுகின்றது. பல நோய்க்கும் மருந்தாகும் இந்த தைலக்காப்பு பிரசாதம். இந்த கோவிலின் கோபுரம் தமிழ்நாட்டு அரசின் முத்திரையில் பயன்படுத்தப்படுகிறது. பல வருடங்களாக ஓடாதிருந்த ஆண்டாள் நாச்சியார் எழுந்தருளும் பெரிய தேர் பல நூற்றாண்டுகளாக பழமை வாய்ந்தது. கலைநயமிக்க மர சிற்பங்களும் 9 மரச்சக்கரங்களும் 9 மேலடுக்கும் சார அலங்கார பதாகைகளும் அதன் உச்சியில் கும்ப கலசம் 5 பகுதிகளாக இணைக்கப்பட்டு கொடியும் 9 பெரிய வடமும் அமைக்கப் பெற்றதான மிகச் சிறப்பான தேராகும். ஆண்டாள் நாச்சியாரும் வடபத்திரசாயும் எழுந்தருளும் இந்த தேர் 10 கிலோமீட்டர் தூரம் வரை தெரியும். இந்த தேர் வடம் பிடித்து இழுத்து நிலைக்கு வர.